இல்லை இல்லை யாருமே இதுவரை என்னுடன் பேசவில்லை அதன் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிவிட்டேனே நீங்கள் எப்படியாவது எப்படியாவது என் வாய் கிளறலாம் பார்க்குறீங்க தினந்தோறும் அரசினுடைய செய்ய தவறிய அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிகழ்த்தவில்லை என்று தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள் போடுகிறார்கள் சில பத்திரிகை தொலைக்காட்சிகள் செய்தியை கூட போடுவதில்லை என்ற மனக்குறை என்னும் இருக்கிறது ஒரு தலைசிறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்ததில் முன்னிலை இருக்கும் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலே நல்ல விளக்கம் இருக்கிறது அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் இந்திய திருநாடு சுதந்திரம் பெறுவதற்காக முதல் குரல் கொடுத்தவர்களில் முதன்மையானவர் நம்முடைய மாவீரன் புலித்தேவர் அவர்கள் என்பது நாடு நன்றாகவே அறியும் இன்றைய தினம் அவருடைய முன்னூற்றி முன்னூற்றி பத்தாவது பிறந்த நன்னால் இந்த நன்னாளில் அவருடைய புகழையும் பெருமையும் தியாகத்தையும் நாம் போற்றி என்னாலும் இந்த உலகம் உள்ளவரை போற்றி புகழ்வோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவருடைய பதிலே நல்ல விளக்கம் இருக்கிறது தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அன்னியா அவருடைய நல்ல விளக்கம் இருக்காது அதற்கு மேல் விளக்கம் சொல்ல தேவையில்லை என்று நான் கருதுகிறேன் என்னுடைய பார்வையை நான் ஆரம்ப காலத்திலேருந்தே சொல்லி வந்திருக்கிறேன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களும் இந்த மாபெரும் இயக்கத்தினை தொண்டர்கள் இயக்கமாகத்தான் உருவாக்கினார்கள் நிறுவினார்கள் பின்பு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆன்மிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள் மக்கள் இயக்கமாக உருமாற்றியதன் அடையாளமாக சரித்திரமாக ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றின் முப்பது ஆண்டு காலம் வாழ்கின்ற உரிமையை தமிழக மக்களிடமிருந்து அனைத்து இந்திய அன்னார கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்முகமார்களும் பெற்று நாட்டு மக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை அடித்தட்டு மக்கள் மேட்டட்டு மக்களுக்கு இணையாக வாழ்கின்ற ஒரு நிலையை அரசினுடைய திட்டங்கள் மூலமாக பெறுகின்ற மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சேதாரம் இல்லாமல் மீண்டும் அம்மக்களுக்கு கொண்டு செலுத்துவதில் இதுவரை ஆண்ட முதலமைச்சர்களின் முதன்மை முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களும் புரட்சித்தலைவர் அம்மாரும் தான் விளங்கினார்கள் என்பதுதான் சரித்திரம் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய அனைத்து சேவைகளையும் தியாக உள்ளத்தோடு இருபெரும் தலைவரும் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் நாடு முன்னேற வேண்டுமென்றால் கல்வி சுகாதாரம் தொழில் வளம் விவசாயத்தில் புரட்சி அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி இப்படி பல நிலைகளில் நின்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அம்மாவர்கள் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை தியாக உணர்வோடு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள் என்பதுதான் வரலாறு என்பது என்ன நான் இந்த நல்ல நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் வேற என்ன இருக்கு என நான் என்டி டி அலைன்ஸில் இருந்து வெளியேறிவிட்டேன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கு இருக்கின்ற அரசியலில் நாம் வரலாற்றினை பின்னோக்கி பார்த்தால் எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா கூட்டணி வைத்திருக்கிறார்கள் எல்லாருடையும் எதிர்த்து நின்றிருக்கிறார்கள் எதிர்காலத்தில் எம்மாதிரியான கூட்டணி வரும் என்பதனை தான் தீர்ப்பளிப்பார்கள் தீர்மானிப்பார்கள் ஆனால் ஒரு தலைசிறந்த கூட்டணியாக அமையும் என்பதை மட்டும் நான் உறுதியாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன் அந்த கூட்டணி மக்களுடைய எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மக்களுடைய சேவை செய்ததில் முன்னிலை இருக்கும் அதுதான் இப்ப தம்பி கேட்டுச்சு நீங்க நீங்க எந்த பேர் எந்த என்ன பேர் இந்த தம்பி சனீஸ் தம்பி கேட்டுச்சு அதுவே நீங்களும் கேட்குறீங்க இது ஒரு நல்ல விளக்கத்தை அந்நியார் அவர்களை சொல்லிவிட்டார்கள் விட்டார்கள் நான் தினந்தோறும் அரசினுடைய செய்ய தவறிய அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிகழ்த்தவில்லை என்று தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் சில பத்திரிகைகள் சொல்லுகிறார்கள் போடுகிறார்கள் சில பத்திரிகை தொலைக்காட்சிகள் செய்தியை கூட போடுவதில்லை என்ற மனக்குறை என்னும் இருக்கிறது உறுதியாக புரட்சி தலைவர் புரட்சி தேவி தலைவி அம்மாவுடைய தொண்டர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் அவர்கள் உறுதியாக புலித்தேவருடைய தியாகத்தை போற்றி சென்னை மாநிலத்தில் சிலை வைக்கப்படும் எது மான் மிகு அவர்கள் நேற்றுக்கு முன் தினம் நல்ல அறிக்கையை விட்டிருக்கிறார்கள் நான் அந்த அறிக்கையை மனமாற வரவேற்க வரவேற்கிறேன் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு பிரிந்திருக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் அப்பொழுதுதான் வெல்ல முடியும் வெற்றி பெற முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த கருத்தை நான் பல முறை சொல்லி வந்திருக்கிறேன் மிகு சின்னமாருடைய கருத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் பிரிந்து கிடக்கிற சக்திகளை ஒன்று சேர்க்கிற முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கேன் என்பதை மட்டும் சொல்கிறேன் அது வெற்றி அடைந்தவர் உங்களுக்கே தெரியும் உறுதியாக தேர்தல் இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது இன்னும் பல மாதங்கள் இருக்கிறது அந்த டெம்போ வரும்போது உறுதியாக என் அனைத்து தொகுதிகளுக்கும் நான் உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சி மான்மிகு அவனுடைய புகழ் பாடுகிற தொண்டனாக நான் வருவேன் இல்லை முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்று தொழில் முதலீட்டுக்கான முயற்சிகளை ஈடுபடுவதற்காக அந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்காக சென்றிருக்கார்கள் அவருடைய சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்கு சில நேரம் குளர்படியில் சில நேரங்களில் சில நிர்வாகக்காரங்களும் பல காரணங்கள் அரசினுடைய இருக்கும் அதில் உள்ளே என்ன நடந்தது எனக்கு தெரியாது ஆக சீனியாரிட்டி மதித்து போடப்படுவதுதான் மரபு எது இல்லை அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார் தேர்தலை நின்று வென்று அவர் எப்படி தங்கள் நடைமுறையை இலக்கை நடைப்பயணத்தை எப்படி சென்று கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கார் என்பதை பார்த்தால் அவருடைய கணிப்புகளை நான் சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிலையில் அவர் இயற்கத்தை ஆரம்பித்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளேன் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் எது எது இல்லை இல்லை யாருமே இதுவரை என்னுடன் பேசவில்லை அதான் எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று சொல்லிவிட்டேனே நீங்கள் எப்படியாவது எப்படியாவது என் வாய் கிளறலாம் பார்க்குறீங்க அப்புறம் வேற என்ன ஏற்கனவே சொல்லிவிட்டிருக்கேன் அவர்கள் செய்ய தேவைய அரசினுடைய திட்டங்கள் சொன்ன வாக்குறுதிகள் தவறி இருக்கிறது இதெல்லாம் நான் தினத்தோறும் சுட்டி காண்டிக்கொண்டிருக்கிறேன் கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் உங்கள் சேனலுக்கு வந்திருக்கு உங்கள் பத்திரிக்கை வந்திருக்கு அவ்வளோ தென் மாவட்டங்களில் பொதுவாகவே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எட்டியிருக்கிறது அனைத்து தொண்டர்களும் மக்களும் கொதிட்டி போயிருக்கிறார்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்தியில் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று மன வெம்பி மன வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் அந்த தருவீர்கள அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்